ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மூங்கி குருத்து சமையல் தான் பார்க்க போகிறோம். அதான் மூங்கில் கிழங்கு இது வந்து இதை வச்சு இன்றைக்கி சமைக்க போகிறீங்க பாருங்கள். சமைக்க தேவையான பொருள்லாம் எடுத்தாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா சமைக்க ஆரம்பிச்சிட்டு அந்த எண்ணெயை ஊற்றியாச்சு. பட்டை சோம்பு போட்டுக்கலாம். அப்படியே பட்டை சோம்பு போட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் பொரிய விட்டுலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். அப்படியே மிளகாயை போட்டு விட்டுடலாம். பச்சை மிளகா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அப்படியே போட்டுக்கலாம் ரெண்டையும். அப்படியே வெங்காயத்தை போட்டு வதக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வதங்க விடணும். லைட்டாக வதங்க விட்டு அப்படியே கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டுறணும். போட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து தக்காளியை போட்டு வதக்கி விட்ருவோம் லைட்டாக. ஏன்னா எல்லாம் சேர்த்து வதக்கணும். கொஞ்சம் நேரம் அப்படியே வதக்கிட்டே இருக்கணும். நல்லா வதங்க விட்டுட்டு அப்படியே நல்லா வதங்க விட்டுறணும் நல்லா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிழங்க பாருங்கள். அந்த கிழங்கு பொடி தான், பொடி சிக்கன் பொடி தான் வந்து போட போகிறோம். அப்படியே கிழங்கு கொட்டிக்கலாம். மூங்கில் கிழங்கு இதான் அந்த குருத்து பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தது போட்டு பொடி அப்படியே போட்டு விட்டுறலாம். போட்டுவிட்டு பார்த்தீங்கன்னா கிண்டி விட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிடணும். ஊற்றிட்டு வேக விட்டோம்னா அப்படியே முடிஞ்சிச்சு. சூப்பராக இருக்கும் பார்க்க.